ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனது இரண்டாவது பிரசவத்தின் போது தாய் வீட்டுக்கு செல்லவில்லை. என்னை கவனித்துக் கொள்வதற்காக என் அம்மா தான் என் புகுந்த வீட்டுக்கு வந்திருந்தார். தினமும் காலையில் எழுந்தது முதல் அவருக்கு ஓயாத வேலை. மாமியார் துரும்பை கூட கிள்ளி போட மாட்டார். நானும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டேன். என் அம்மா தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருப்பதை பார்த்த பக்கத்து வீட்டு பெண் என் மாமியாரிடம் அதை பற்றி சொன்னார். மாமியாரோ, பெண்ணை பெற்றிருக்காங்கல்ல, அந்த பாவத்துக்கு இதையெல்லாம் செய்து தானே ஆகணும், அதுதானே அவங்க தளபதி என்று சொன்னார். அதை என் அம்மா கேட்டுவிட்டார் போல. தாங்க முடியாமல் என்னிடம் சொன்னார். எனக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் என்ன செய்வதென்று தெரியவில்லை. மாமியாரை கடிந்து கொண்டாலோ, இதை பற்றி கணவரிடம் புகார் சொன்னாலோ தேவையில்லாத பிரச்சனை தான் ஏற்படும், குடும்ப அமைதி கெடும். அதற்காக அம்மாவை விட்டு கொடுக்கவும் முடியவில்லை. ஒரு வழியாக அம்மாவை சமாதானப்படுத்தி விட்டு அடுத்த வாரமே ஊருக்கு அனுப்பிவிட்டேன். நான் பெரிதாக சண்டை போடுவேன், ஏதாவது கேட்பேன் என்று எதிர்பார்த்திருந்த மாமியாருக்கு என் மௌனம் பலத்த அதிர்ச்சி. என்னிடம் கேட்கவும் முடியாமல் விளக்கவும் முடியாமல் அவஸ்தைப்பட்டார். கைக்குழந்தையோடு நானே எல்லா வேலைகளையும் செய்தேன். அவருக்கு எந்த குறையும் வைக்காமல் கவனித்துக் கொண்டேன். அதன் பிறகு மாமியாருக்கு என்ன தோன்றியதோ சிறு சிறு வேலைகளை செய்தார். பக்கத்து வீட்டு பெண்ணிடம் என்னை பற்றி பெருமையாக வேறு சொல்லியிருக்கிறார். நான் பேசியதை என் பையனிடம் சொல்லியிருந்தால் இந்நேரம் வீடு ரெண்டாகி இருக்கும். ஆனால் என் மருமகள் அப்படி செய்யவில்லை. நானும் அன்னைக்கு என் சம்மந்தி அப்படி சொல்லியிருக்க கூடாது என்று சொல்லி வருத்தப்பட்டாராம். அந்த பெண் என்னிடம் இதை சொன்னபோது புன்னகைத்துக் கொண்டேன். என் மாமியார் அடிப்படையில் கெட்டவரல்ல. அன்றைக்கு ஏதோ அப்படி பேசிவிட்டார். அதை பேசிய அவர் மட்டுமே என் மாமியார் அல்லவே. இத்தனை நாட்கள் எனக்கு உறுதுணையாகவும் உதவியாகவும் இருப்பவரும் அவர்தானே. அதனால் மனதுக்கு வருத்தம் அளித்த அந்த சம்பவத்தை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிட்டேன். புறக்கணிப்பும் மன்னிப்பும் கூட சில நேரம் உறவுகளை வலுப்படுத்தி விடுவதை புரிந்து கொண்டேன்.